வணக்கம். மற்றொரு உண்மை நலச நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். ஐநாவினுடைய அமர்வுகள் சார்ந்து தற்பொழுது பல நகர்வுகள் வெளிவருகின்ற பின்னணியில் ஐநாவின் சான்றுகளின் அடிப்படையில் தண்டிக்கப்படுவது ஜார் என்றால் சில படை அதிகாரிகள் தான் இலங்கை அரசாங்கம் குற்றவாளியாக்கப்படவில்லை, இலங்கை அரசாங்கத்தை குற்றவாளியாக்குவதற்கு ஐநா இன்று வரை தயாரில்லை, அது ஓர் அரசியல் என்று சொல்கின்றார்கள். தீர்மானம்தான், அதாவது அறுபதாவது ஐநா கூட்டத்தொடர் பின்னணியில கடந்த பதினாறு ஆண்டு கால தொகுக்கப்பட்ட அனுபவம் அதுதான் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. கடந்த எட்டாம் திகதி இலங்கை வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சினூடாக பின்வருமாறு சொல்லுகிறது. அறுபதாவது அமர்வு சார்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் எட்டாம் திகதி அன்று இலங்கை குறித்த உரையாடலின் போது ஜெனீவாவில் நடைபெற்ற ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது அமர்வில் உரையாற்றிய வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் நாட்டில் மாற்றத்தையும் அனைத்து இலங்கையர்களின் உரிமைகள் மற்றும் நல்வாழ்வை முன்னேற்றுவதற்கான புதியதொரு அரசியல் கலாசாரத்தை உருவாக்குவதற்கான அரசாங்கத்தின் அர்ப்பணிப்பு மற்றும் அரசியல் விருப்பத்தை அடிக்கோடிட்டு காட்டியிருக்கின்றார். தேசிய ஒற்றுமை மற்றும் நல்லிணக்கத்தை கட்டியெழுப்புவதற்கான உள்நாட்டு செயன்முறைகளின் மூலம் குறுகிய காலத்துக்குள் ஏற்பட்ட முன்னேற்றத்தை அமைச்சர் எடுத்துரைத்த அதே வேளையில் இலங்கைக்கு இந்த நோக்கத்தை அடைய உரிய நேரத்தையும் அதுக்கான அவகாசத்தையும் அனுமதிக்குமாறு சபையிடம் கேட்டுக்கொண்டார். இந்த இடையூட்டா உரையாடலில் Bahrain, Kuwait, Oman, Qatar, Saudi Arabia ஆகிய நாடுகளை உள்ளடக்கிய வளைகுடா ஒத்துழைப்பு மன்றத்தின் சார்பாக குவைத் மற்றும் ஐக்கிய அரபு அமீரகம், Pakistan, Ethiopia, Ivory Coast, Philippines, Japan, Laos, Thailand, கொரிய ஜனநாயக மக்கள் குடியரசு, ஈரான், நேபாளம், இந்தியா, வியட்நாம், சீனா, இந்தோனேசியா, துருக்கி, பெலாரஸ், எகிப்து, வெனிசுலா, மாலைதீவு, கியூபா, தெற்கு சூடான், சூடான், ரஷ்ய கூட்டமைப்பு மற்றும் டுன்ட்ரி ஆகிய உள்ளடங்களாக நாற்பத்தி மூன்று நாடுகள் பங்கேற்றிருந்தன. இந்த நாற்பத்தி மூன்று நாடுகள் இலங்கையோடு தனது உணர்வு தோழமையை வெளிப்படுத்தியதுடன் மேற்கொண்டவாறு ஐநாவில இலங்கையுடன் உணர்வு தோழமையை வெளிப்படுத்திய நாடுகளில் ஒன்று ஆப்பிரிக்க கண்டத்தில் உள்ள எரித்திரியா. ஆயுத போராட்டத்தின் மூலமும் எத்தியோப்பியாவில் இருந்து விடுதலை பெற்ற ஒரு நாடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் ஈழத்தமிழர் மத்தியில் ஆயுதமேந்தி போராடிய இயக்கங்களுக்கு ஒரு விரும்பத்துக்குரிய முன்னுதாரணமாக காணப்பட்டது. எரித்திரியா விடுதலை போராட்டத்தை பற்றிய கட்டுரைகளையும் படங்களையும் தமிழர் விடுதலை இயக்கங்களின் உத்தியோகபூர்வ இதழ்களில் அது பிரசுரித்திருந்ததை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அது பழைய கதை. இப்பொழுது நடந்து கொண்டிருக்கும் அறுபதாவது ஐநா கூட்டத்தொடரில் எரித்திரியா ஜாரோடு நிற்கின்றது. எரித்திரியா மட்டுமல்ல, அந்த நாடு ஜாருக்கு எதிராக போராடியதோ, ஜாரிடமிருந்து விடுதலை பெற்று பிரிந்து சென்றதோ, அந்த எத்தியோப்பியாவும் உட்பட ஒரு தொகுதி நாடுகள் நடப்பு, அதாவது ஐநா கூட்டத்தொடரில் இலங்கை தீவுக்கு ஆதரவாக நிற்கின்றன.
காசாவினுடைய தாக்குதல் சார்ந்து நாங்கள் பார்க்க வேண்டும். இந்த விடயத்தில் ஒடுக்குமுறைக்கு உள்ளடக்கிய போராடி விடுதலை பெற்ற கியூபா, வியட்நாம், தென்சூடான் போன்ற நாடுகள் போராடி கொண்டிருக்கின்ற ஒரு மக்கள் கூட்டத்தை தான் ஆதரிக்க வேண்டும். அதுதான் அறம். ஆனால் அந்த அறம் எல்லாம் ஐநாவில் கிடையாது. ஏன் அதிகம் போவான்? பாலஸ்தீனம் இப்பொழுது இன அழிப்புக்குள்ளாகி இருக்கிறது. பதினாறு ஆண்டுகளுக்கு முன்பு முள்ளிவாய்க்காலில் நடந்தது தான் இப்பொழுது காசாவில் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ் மக்களின் அதிகமானவர்கள் காசாவில் பக்கம்தான், இஸ்ரேலின் பக்கம் அல்ல. ஆனால் ஒரு அதிகார சபையாக பாலஸ்தீனியர்கள் யாரோடு நின்றார்கள்? மஹிந்தவோடு நின்றார்கள். இரண்டாயிரத்தி ஒன்பதற்கு பின்னர் தான் பாலஸ்தீன அதிகார சபை மஹிந்தவை அங்கு விருந்தினராக கூப்பிட்டு அந்த நாட்டின் அதி உயர் விருதை வழங்கியது. அது மட்டுமல்ல, அவருடைய பெயரில் ஒரு வீதியையும் திறந்து வைத்தது. எனவே அரசுகள் அல்லது அரைகுறை அரசுகள் முடிவெடுக்கும் பொழுது அறத்தின் அடிப்படையில் முடிவெடுப்பதில்லை, நலன்களின் அடிப்படையில் தான் முடிவெடுக்கின்றன. நடந்து கொண்டிருக்கும் அறுபதாவது ஐநா கூட்டத்தொடரும் அதைத்தான் நிரூபித்து நிற்கின்றது. ஐநாவின் அறுபதாவது கூட்டத்தொடரின் தொடக்க நாளில் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் வாசித்த அறிக்கையானது தமிழ் மக்களுக்கு உற்சாகமூட்டும் வார்த்தைகளை, நம்பிக்கையூட்டும் வாக்குறுதிகள் நிறைந்த வாசகங்களை கொண்ட ஒரு அறிக்கையை வாசிப்பார் என்று தமிழ் மக்கள் எதிர்பார்த்திருந்ததனால் அது தமிழ் மக்களின் தவறுதான். ஏனென்றால் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் ஒரு ராஜதந்திரி, அவரை ஒரு மனித உரிமை காவலர் என்று நம்பினால் அது தமிழ் மக்களுடைய தவறு. அவர் ஒரு மனித உரிமை காவலராக இருந்திருந்தார். காசாவில் நடப்பவற்றை ஏன் தடுக்க முடியாதிருந்தார்? காசாவில் நடப்பவற்றை தடுக்கும் சக்தியற்ற கையாலாகாத ஒரு உலக பொது நிறுவனமாகத்தான் ஐநா காணப்படுகிறது. எப்படி இரண்டாயிரத்தி ஒன்பதுல முள்ளிவாய்க்கால் படுகொலையின் போது ஐநா காணப்பட்டதோ, எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு கிழக்கு ஐரோப்பாவில செப்ரெனிகாவில ஐநா மனி இன அழிப்பின் கையாலாகாத காட்சியா சாட்சியாக பேசாமல் நின்றதோ, அப்படித்தான் இப்பொழுது காசாவில் நிற்கின்றது. எனவே மனித உரிமைகள் ஆணையாளரை மனித உரிமைகளை காப்பாற்றும் ஒரு தேவதையாக பார்ப்பதே தவறு என்று சொல்லப்படுகிறது. அவர் முதலாவதும் கடைசியுமாக ஒரு ராஜதந்திரி. மேலும் ஐநாவில் மனித உரிமைகள் எனப்படுகின்றவற்றை மேற்கு நாடுகளால் கையாள முடியாத அரசுகளை நெருங்குவதற்கான உபகரணங்கள் தான். எனவே ஐநா மனித உரிமைகள் ஆணையகத்தை அதற்குள்ள வரையறுக்கப்பட்ட ஆணைக்கூடாக விலகிக் கொள்ள வேண்டும். கடந்த பதினாறு ஆண்டுகளாக இலங்கையில் பொறுப்பு கூறல் விடயத்தில் ஐநா தொடர்ச்சியாக ஒரே அணுகுமுறையை கொண்டிருக்கிறது. அது என்னவென்றால், நாட்டில் ஆட்சி மாற்றங்கள் ஏற்படும் பொழுது அந்த ஆட்சி மாற்றங்களுக்கு ஊடாக பொறுப்பு கூறலை எப்படி கொஞ்சமாக்குவது, நிறைவேற்றலாமா என்ற ஒரு முயற்சி தான். இது உண்மையில் ஐநாவிடம் உள்ள நட்பாசை அல்ல, மாறாக ஈழத்தமிழ் அரசியலை எங்கு பெட்டி கட்டி வைக்க வேண்டும் என்ற ஒரு அரசியல் தீர்மானத்தின் அடிப்படையிலான ஊர் அணுகுமுறைதான் ராஜதந்திர அணுகுமுறை. இலங்கையில் மேற்கு நாடுகளுக்கு சாதகமான அல்லது மேற்கு நாடுகளால் கையாளப்படத்தக்க ஆட்சி மாற்றங்கள் ஏற்படும் பொழுது புதிய அரசாங்கங்கள் ஊடாக பொறுப்பு கூறலை எப்படி முன்னெடுக்கலாம் என்றுதான் ஐநா சிந்திக்கின்றது. அதிலும் குறிப்பாக முக்கியமாக பொறுப்பு கூற தயாரில்லாத இலங்கை அரசாங்கங்களின் மீது அழுத்தங்களை பிரயோகிக்க அல்லது தண்டிக்க ஐநா தயாரில்லை. அவ்வாறு தயாரில்லை என்ற அரசியல் தீர்மானம் காரணமாகத்தான் குறிப்பிட்ட அரசாங்கங்களின் மீது அழுத்தங்களை அல்லது தடைகளை பிரயோகிக்கக்கூடிய ஆணையை கொண்டிராத மனித உரிமைகள் பேரவைக்குள் இலங்கை இனப்பிரச்சினை பெட்டி கட்டப்படுகின்றது. அது ஒரு அரசியல் தீர்மானம், உலகளாவிய ஒரு அரசியல் தீர்மானம். இந்த தீர்மானத்தின் அடிப்படையில் கடந்த பதினாறு ஆண்டுகளாக இலங்கை இனப்பிரச்சினையானது மனித உரிமைகள் பேரவைக்குள் பெட்டி கட்டப்படுகின்றது. இலங்கை அரசாங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தீர்மானத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டிருக்கும் சான்றுகளையும் சாட்சிகளையும் சேகரிப்பதற்கான அலுவலகம்தான் அந்த பதினாறு ஆண்டுகளிலும் கிடைத்த குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அடைவு. ஆனாலும் அதிலும் கேள்விகள் உண்டு. அங்கே சேகரிக்கப்படுகின்ற சான்றுகள், சாட்சிகங்கள் பொருத்தமான சட்ட ஏற்பாடுகளூடாக பொருத்தமான அனைத்துலக நீதிமன்றங்களை நோக்கி நகர்த்தப்படுமா என்ற கேள்வியை கஜேந்திரகுமார் கேட்டிருக்கிறார். அதில் தன்னுடைய சொந்த சாட்சியத்தை ஐநா கையாண்ட விதம் தொடர்பாகவும் அவர் சந்தேகங்களை எழுப்பியிருந்தார். ஐநாவிற்கு கூட்டு கடிதம் எழுதுவதற்காக டில்கோ ஹோட்டலில் கூடிய அந்த கூட்டத்தில் அவர் அதை தெரிவித்திருந்தார். ஆனால் ஐநாவை ஆதரிப்பவர்களும் நிலைமாறு கால நீதியின் ஆதரவாளர்களும் கூறியிருக்கிறார்கள், அந்த சான்றுகளையும் சாட்சியங்களையும் சேகரிக்கும் அலுவலகத்தில் உள்ள தகவல்களின் அடிப்படையில் தான் அமெரிக்கா, கனடா, பிரித்தானியா போன்ற நாடுகள் குறிப்பிட்ட சில படை அதிகாரிகளுக்கு எதிரான நடவடிக்கைகளை எடுத்திருப்பதாக. ஆனால் அந்த நடவடிக்கைகள் இலங்கை அரசு கட்டமைப்புக்கு எதிரானவை அல்ல. அதாவது யுத்தத்தை நடத்திய இன அழிப்பை ஒரு அரசு கொள்கையாக கொண்ட அரசு கட்டமைப்புக்கு எதிரானவை அல்ல. மாறாக அந்த அரசு கட்டமைப்பின் ஆணையை ஏற்று போரை முன்னெடுத்த சில தளபதிகளுக்கும் அதிகாரிகளுக்கும் எதிரானவை தான். எனவே ஐநா சான்றுகளின் அடிப்படையில் தண்டிக்கப்படுவது யார் என்றால் சில படை அதிகாரிகள் தான். இலங்கை அரசாங்கம் குற்றவாளியாக்கப்படவில்லை. இலங்கை அரசாங்கத்தை குற்றவாளியாக்குவதற்கு ஐநா இன்று வரை தயாரில்லை. இது ஓர் அரசியல் தீர்மானம்தான். அறுபதாவது ஐநா கூட்டத்தொடரின் பின்னணியில் கடந்த பதினாறு ஆண்டு கால தொகுக்கப்பட்ட அனுபவம் அதுதான் என்று சொல்லப்படுகின்றது. ஆகவே தற்பொழுது ஐநாவினுடைய நடக்கின்ற நகர்வுகளை பார்த்து மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஏதாவது Sri Lanka வுக்கு நன்மை பயக்கக்கூடிய ஏதாவது ஒரு நகர்வு இடம்பெறுமா இல்லையா என்பது சார்ந்து தொடர்ச்சியாக ஐநாவினுடைய அந்த அமர்வு சார்ந்து என்னவாத ஒரு தீர்மானத்தை இவர்கள் எடுக்க வேண்டும், கொஞ்சம் ஆறுதல் அளிக்கக்கூடிய வகையிலான தீர்மானம் எங்களுக்கு கிடைக்க வேண்டும், எங்களுக்கான தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும். ஆகவே Sri Lanka வை சர்வதேசத்திடம் பாரப்படுத்தப்பட வேண்டும், சர்வதேசம் தான் எங்களுக்கு தீர்வினை தர வேண்டும் என்கின்ற அந்த நிலைப்பாட்டில தொடர்ச்சியாக தாயகத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய அழுத்தம் என்பது அதிகரித்து கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் எவ்வாறான நகர்வுகள் நகரப்போகின்றது என்பதை. மற்றும் ஒரு உண்மை நரசு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.